வரமாட்டேன் ஆட்டம் போட்டீங்க, வந்துட்டேன்டா. இனிமே என் ஆட்டம் சிலம்பாட்டம். I'm back.
நீங்கள் சோசியல் மீடியாவில் எல்லோரும் இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். சிஎம் சார், நீங்களும் இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் வந்து பெண்களுக்கு மகளிர் தொகை வந்து 1000 ரூபா கொடுக்குறேன் குடும்ப தலைவிக்கு. நீங்கள் நான் என்னோடய ரேஷன் கார்டில் நான் தான் குடும்பத் தலைவராக இருந்தேன். அதை மாற்றிட்டு இப்போ நான் குடும்பத் தலைவர் பதவி வந்து என் மனைவிட்ட கொடுத்துட்டேன். நீங்கள் மாதம் மாதம் அவங்களுக்கு 1000 ரூபா போடுறீங்க. ஆனால் அதே வாங்கி அவங்க வச்சுக்கிறாங்க. மேற்கொண்டு நான் சம்பாதிக்கிற காசில் தான் கரண்டு பில்லு, வீட்டு ஜாமான்கள், மற்ற பொருட்கள், சினிமாவுக்கு போகிறது, ஃபோன் ரீசார்ஜ் பண்ணுறது, எல்லா இதுவுமே என் தலையிலே கட்டுறாங்க. அந்த 1000 ரூபா எங்கே கொடுத்தா காசு எங்கே அப்படின்னு கேட்டால் சார், அவங்க வந்து என் மேலே வந்து அந்த கல்யாணம் முடித்த புதுசில் அந்த போடுவாங்களே வன்கொடுமை சட்டம், இந்த அடித்து அம்மா வீட்டுக்கு அனுப்பிவிட்டு இந்த பணத்தை வாங்கிட்டு வான்னு சில அரக்கர்கள் செய்வாங்களே, அந்த மாதிரி என்னை வந்து போலீஸ் சொல்லி என்னை பண்ணிடுவேன்னு மிரட்டுறாங்க சார். சார், நீங்கள் என்ன சார் நீங்கள் பண்ண திட்டம்லாம் சரியில்லை. குடும்ப தலைவி மகளிருக்கு நீங்கள் 1000 ரூபா தரீங்க சார், அதை நான் வரவேற்கிறேன். நிறைய பெண்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு போய் கொடுங்க, சந்தோஷப்படுறேன். என் தங்கச்சிங்க மாதிரி எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க, கொடுக்குற சந்தோஷப்படுறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி குடும்பத் தலைவர் வந்து எவ்வளோ தான் உழைச்சாலும் என்ன தான் கொடுத்தாலும் நல்ல பேரே வர மாட்டேங்குது சார். நாங்கள் கல்யாணம் பண்ணி 15 வருஷமாக பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாத்தையும் பாதுகாத்து மழை வெயிலில் காயாமல் நல்லா வீடாக வச்சு நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கோம். பசிங்கிற வரக்கூடாதுங்கிறக்காண்டி ஓட ஓடி உழைச்சி நாங்கள் வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைக்கிறோம். எங்கள் மேலே இல்லாத ஒரு மரியாதை, ஒரு நல்ல பண்பாடு, ஒரு நல்ல பண்பு நீங்கள் ஒரு 1000 ரூபா கொடுக்குறீங்க, அதுக்கு வந்து அவங்க இது பண்ணுறாங்க சார். இலவசம் வேண்டாங்களா? வேணும். ஆனால் நீங்கள் இலவசம் கொடுத்து என் பொண்டாட்டியும் எனக்கும் உள்ள உறவை கட் பண்ணி விட்டீங்க, பிரச்சனை வருது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உண்மையான யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் கொடுங்க. இந்த பஸ் கட்டணம் மகளிருக்கு மட்டும் சொன்னீங்களா, நீங்கள் என்ன செய்றீங்கன்னா 18 வயசு கீழே உள்ள பசங்க பொண்ணுங்க எல்லாத்துக்குமே, ஏன்னா அவங்களாம் காலேஜு ஸ்கூல் படிப்பாங்க, அவங்களாம் ஃப்ரீயாக விட்ருங்க. அதுக்கு மேலே உள்ள ஆளுக்கு டிக்கெட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி 55 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க, வயசானவங்க, அவங்களாம் சில ஆதரவற்ற வீட்லேயே சில பிரச்சனை எல்லாம் இருக்கும், அவங்களுக்கு மனம் உடஞ்சி ரொம்ப இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுக்கு டிக்கெட் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்கள். 18 வயசுக்குள்ள குழந்தைகளையும் போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்கள். ஏன்னா இப்போ தீபாவளி பொங்கல் எது வந்தாலுமே சொந்தக்காரங்கள்ட்ட வீட்டுக்கு போய் அவங்க கூட இருந்து தீபாவளி பொங்கல் இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியை கொண்டாட முடியல. ஏன்னா பஸ்ஸு வேலை அவ்வளோ இருக்குது. நீங்கள் மகளிருக்கு இலவசம்னு கொடுத்தது நான் தப்பு சொல்ல கிடையாது, அது கொடுங்க நான் சொல்ல. ஆனால் அதுக்குன்னு பெண்கள்லாம் வெயில்லையும் மழையிலையும் காஞ்சி அந்த இலவச பஸ்ஸுக்காக பைத்தியம் பிடிச்சி போய் அங்கே நின்று அந்த பஸ்ஸு வருது, அது ஏறினாலும் உள்ளுக்குள்ளேயே மழை பெய்யுது, உள்ளுக்குள்ளேயே வெயில் அடிக்குது. இது வந்து நான் உங்களை குறை சொல்லணும் இல்லை, ஆனால் நடந்த உண்மை தான் சொல்கிறோம். நீங்கள் வந்து உங்கள் சார்ந்த தொலைக்காட்சியை மட்டும் பார்க்காதீங்க, உங்கள் எதிர்கட்சி நடத்துகிற தொலைக்காட்சியை கொஞ்சம் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நாங்கள் ஏதோ சோசியல் மீடியா நாலு செவுத்துல உட்காந்துட்டு உங்களை குறை சொல்ல நினைக்காதீங்க. நீங்கள் நிறையா பேப்பர் படிக்கிறீங்க, நிறையா டிவி சேனல் பார்க்குறீங்க, நிறைய நண்பர்கள் சந்திக்கிறீங்க, நிறைய எதிர்கட்சிக்காரங்க உங்கள் கூட பேசுகிறாங்க, தொடர்பில் இருக்காங்க. நீங்கள் எதிர்கட்சிக்காரங்க பேசுகிறது நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க. நீங்கள் அதை வந்து நாங்கள் சொல்கிற ஏற்றுக்கலான்னு போல அவங்க சொல்கிறது ஒரு கோரிக்கையாக வச்சு செய்யுங்க சார். எங்கள் மேலே உங்களுக்கு என்ன கோவம்னு தெரியல, ஆண்கள் மேலே நீங்கள் எல்லாம் பழி வாங்குறீங்க. நாங்கள் தான் உங்களுக்காக வெயிலையும் மழையிலையும் காஞ்சி கஷ்டப்பட்டு உங்கள் அரசியல் அன்னைக்கு தேர்தல் அன்னைக்கு உங்கள் மனைவி ஓட்டு தகுந்த எங்கள் பிள்ளைங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் வரிசையில் நின்று ஓட்டு செலுத்த வைக்கிறோம். ஆனால் எந்த ஒரு கஷ்டமும் படாத என் மனைவி ஓட்டு போட கூட வரமாட்டாள். அவளுக்கு நீங்கள் 2000 1000 ரூபா நீங்கள் தரது எனக்கு வந்து ஆதங்கமாக இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, என்னை மாதிரி ஆண்களுக்கெல்லாம் ஆதங்கமாக இருக்குது. அதை நீங்கள் நோட்டீஸ் பண்ணிக்கணும், சரியா? நாங்கள் வந்து கட்சிக்காக எவ்வளவோ போலீஸில் அடியெல்லாம் வாங்கி நைட்டு தூங்காமல் செவரில் போஸ்டர் ஒட்டி உங்களோட இந்த விளம்பரங்கள்லாம் நாங்கள் தலையில் ஒட்டிக்கிட்டு சைக்கிளில் ஒட்டிக்கிட்டு கட் அவுட்டில் வச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறோம். எங்களுக்கு நீங்கள் வந்து மரியாதை செலுத்தாமல், எங்களுக்கு ஒரு அக்கௌண்ட்டில் ஒரு 5000 மாதம் போடாமல், ஒரு வேலையும் செய்யாமல் ஒன்றுமே பண்ணாமல், அரசியல்னா என்ன எதுக்காக ஒன்றுமே ஒரு மண்ணும் தெரியாது. ஏன் உங்களுக்கு முதல்ல வந்து அரசியல் அன்றைக்கி தேர்தல் அன்றைக்கி ஓட்டு கூட போட வராத பெண்களுக்கு நீங்கள் எதுக்கு 1000 ரூபா தரீங்க? அதான் என்னோடய கேள்வி. 2026 தேர்தலில் நீங்கள் ஒரு வாக்குறுதி கொடுக்கணும் எல்லாத்துக்கும், எங்களை மாதிரி ஆண்களுக்கெல்லாம் மாதம் 5000 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் விழுவும். அதாவது இப்போ நீங்கள் பெண்களுக்கு சொன்னீங்க பார்த்தீங்களா, தகுதியான பெண்கள், அது மாதிரி தகுதியான ஆண்கள் மாதம் 15,000 சம்பளம் வாங்குறவங்களுக்கு கீழே இருக்கவங்க மட்டும் போடுற மாதிரி பாருங்கள். நான்லாம் மாதம் 12,000 சம்பளம் வாங்குறேன், எனக்குள்ளே போட்டால் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்கள் பேரை சொல்லி எங்கள் இறுதி மூச்சு வரையும் உங்களை உங்கள் பிள்ளைங்களை எல்லாத்தையும் நாங்கள் வந்து உங்களுக்கு எப்படி கட்சிக்காக உழைச்சோமோ அதேமாதிரி நாங்களும் உழைப்போம். எங்கள் மனைவிக்கெல்லாம் கொடுக்குறது வேஸ்ட்டு. நீங்கள் வந்து மாதம் மாதம் 1000 ரூபா போடுறீங்க, ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, வாங்கி தின்னுபிட்டு தவெக தவெக எங்கள் விஜய் அண்ணே விஜய் அண்ணேன்றாங்க. புரிஞ்சுக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
Welcome to Public Star 2.0. அரசியல், சினிமா, நகைச்சுவை மற்றும் சமூக வலைத்தள செய்திகள் என அனைத்தும் ஒரே இடத்தில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க பெல் பட்டனை அழுத்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.